அனைவருக்கும் வணக்கம். இந்த குதிகால் வலி பாதிப்பு ஏற்படும் பொழுது அதனுடைய பாதிப்புக்கு உண்டான அறிகுறிகள் என்ன அப்படின்றத இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த வலி ஏற்படும் பொழுது இந்த வலி இதை மட்டும் வந்து வச்சுக்கிட்டு நாம் இது கல்கேனியல் ஸ்பர்க்குரிய பாதிப்பு தான் அப்படின்றத நமக்கு வந்து உறுதிப்படுத்துவதில் சில சிக்கல்கள் வந்து இருக்கும். ஏன்னா கல்கேனியல் ஸ்பர்ன்ற பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு ஒரு காலில் தான் அதிகமாக வந்து வரும். இரண்டு பாதங்கள்லையும் வருவது வந்து ரொம்ப அரிதான நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அப்படி வந்தாலும் அது வந்து அதிகமாக இந்த பாதத்தில் வேறு ஏதாவது பிரச்சனை இருப்பவர்களுக்கு வந்து வரும். ரைட். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து வேறு என்னென்ன மாதிரியான பரிசோதனைகள் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியணும். பொதுவாக நீங்கள் உங்களுடைய எலும்பு மூட்டு மருத்துவ நிபுணரையோ அல்லது ஒரு இயன்முறை மருத்துவரையோ நீங்கள் வந்து அணுகும் பொழுது அவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான சின்ன சின்ன பரிசோதனைகள் மூலமாக இதை உறுதிப்படுத்துவாங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு வந்து பல இடங்களில் என்ன மாதிரியான பரிசோதனைகள்லாம் நம்மளுக்கு எதற்காக செய்கிறாங்கன்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து நிறையா வந்து குழப்பம் வந்து இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எதுக்காக இவ்வளோ பெரிய பரிசோதனை செய்கிறாங்கன்றதெல்லாம் நமக்கு வந்து ஒரு குழப்பம் வந்து இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து தெரிந்து கொண்டால் அதை பற்றின குழப்பங்கள் வந்து இருக்காது. ரைட். ஸோ பொதுவாக வந்து இந்த குதிகால் வலிக்கு முதல்ல அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய அறிகுறிகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுலேயே நம்மளுக்கு வந்து என்னன்றதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அறிகுறிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இதோடைய பாதிப்பை பற்றின விஷயங்களை சொல்லிடும். இந்த early morning stiffness, early morning pain, aggravating factor, pain reduction factor, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர்களே வந்து சொல்லுவாங்க. என்ன வேலை செஞ்சால் வந்து நம்மளுக்கு வலி வந்து வருது, ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்கும் பொழுது, ரொம்ப நேரம் நடக்கும் பொழுது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் இது வந்து சரியாயிரும், ரொம்ப நேரம் ஈரத்தில் வந்து வேலை பார்த்தா பெயின் வந்து வரும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுடைய வாய் வழியாக சொல்லக்கூடிய சின்ன சின்ன அந்த அறிகுறிகள் மூலமாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பாதிப்பை நம்ம வந்து உறுதிப்படுத்திட முடியும். ரைட். அது போக நாம் மருத்துவர்கள் பக்கமாக இருந்து சில கேள்விகளும் வந்து இவர்கள்ட்ட வந்து இருக்கும். பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன வேலைகள் வந்து செய்கிறீங்க தினமும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்தந்த வேலை செய்யும்போது பெயின் வருது, இது செஞ்சால் சரியாயிரும்னு சொன்னாலும் தினமும் நம்மளுக்கு வந்து வீட்டில் செய்யக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் ரீதியாக செய்ய வேண்டிய வேலையாக இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்கிறோம்ன்றதை வந்து முக்கியமாக வந்து நாம் சொல்ல வேண்டியது வந்து இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு வேறு ஏதாவது பாதிப்புகள் வந்து இருக்கா? ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நோயை பற்றின தகவல்களை கேட்கும் பொழுது அதற்குரிய காரணம் வந்து மிக மிக முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஸோ அப்போ இவர்களுக்கு வந்து என்ன பிரச்சனையின் காரணமாக இந்த குதிகால் வலி வந்து வந்திருக்கு அப்படின்றத நமக்கு தெரியணும். ஸோ அதில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பேஷண்ட் வந்து சொன்ன ஹிஸ்ட்ரி வந்து போக இவங்க என்ன வந்து வேலை செய்கிறாங்க தினமும், அவங்களுடைய ஆக்குபேஷன் வந்து என்ன அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க, தெரிஞ்சுக்கிறணும். அடுத்தது இவர்களுக்கு வந்து உடல் பருமன் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா உடல் பருமன் காரணமாகவும் இவர்களுக்கு வந்து வரலாம். அடுத்ததாக இவர்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய காலணிகள். ஏன்னா நம்ம வந்து ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து காலணி பயன்படுத்தியவர்களை பார்க்குறதே ரொம்ப அதிகமாக வந்து இருக்காது, ரொம்ப அரிதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தர் காலணிகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து பயன்படுத்துவதற்கு ஒரு காலணி, வெளியில் கார்டனிங் ஏதாவது ஒரு ஒர்க்கு பார்க்குறாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஃபுட்வியர் வந்து போட்டுக்கிறோம். நம்ம ஆஃபீஸுக்கு வந்து போகும்போது ஷூஸ் இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது ஃபுட்வியர் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அக்கேஷ்னலாக ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் அதுக்கு ஒரு ஃபுட்வியர் வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபுட்வியர்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு இவங்க என்ன மாதிரியான வந்து காலணிகளை வந்து தினமும் என்ன மாதிரியான காலணிகள் பயன்படுத்துகிறாங்கன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். அப்போ இந்த காலணிகள் வந்து பயன்படுத்துவதில் ஒரே மாதிரியான ரப்பர் மெட்டீரியல் வந்து இருக்கா, இல்லை வந்து வேறு வேறு மாதிரியான ரப்பர் மெட்டீரியல் வந்து இருக்கா, அதில் வந்து ஹீல் உள்ள செப்பல் வந்து பயன்படுத்துகிறாங்களா, இல்லை ஹை ஹீல்ஸ் உள்ள செப்பல் வந்து பயன்படுத்துகிறாங்களா, இது போன்ற தகவல்கள்லாம் அவங்க சொல்ல வேண்டியது வந்து இருக்கும். இவர்களுடைய அந்த பாடி வந்து ஆக்டிவிட்டிஸ் சாதாரணமாக வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு காலில் அதிகமாக வெயிட்டு கொடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். பாதத்தில், மூட்டு பகுதியில், முழங்கால் மூட்டு பகுதியில், இடுப்பு பகுதியிலையோ கீழ் முதுகு தண்டு பகுதியிலோ ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இதன் காரணமாக இவர்களுடைய உடலுடைய சமநிலை வந்து மாற்றம் ஏற்படுவதனால் இவர்களுக்கு குதிங்கல்ல அப்நார்மல் வெயிட் பேரிங் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். ஸோ அப்போ இவர்களுடைய அந்த பாடி போஸ்டர் வந்து எப்படி வந்து இருக்குது அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். நிற்கும் போதும் சரி, நடக்கும்போதும் சரி. ஸோ இதன் காரணமாகவும் ஏதாவது வந்து இந்த குதிங்காலில் வலி அதிகமாகிறத வச்சுக்கிட்டு நாம் இதுவும் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிறணும். கடைசியாக வந்து இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இந்த உணவு பழக்க வழக்கம். நாம் ஒபிசிட்டி, ஹார்ட் ப்ராப்ளம், இல்லாட்டி ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவித உணவு பாதிப்புகள் நம்மளுக்கு வந்து சொல்கிறோம். அதே போன்று இவர்களுக்கு அப்நார்மல் கால்சியம் டெபாசிட் வந்து ஆகுதுன்னா அதற்கு என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கலாம் அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன் வந்து கால்சியம் இவர்களுக்கு வந்து போனில் வந்து போய் டெபாசிட் ஆகாமல் இங்கே சாஃப்ட் டிஷ்யூஸில் வந்து டெபாசிட் ஆகுன்றதை நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ வந்து ஒரு பிரச்சனை இவங்க அன்றாடம் எடுக்கக்கூடிய உணவில் வந்து இருக்குது. அதை நம்ம வந்து கிளியராக நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கிறணும். இப்போ இவ்வளோ விஷயங்களும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்மள இந்த கல்கினியல் ஸ்பர் வந்து பாதிப்பு எதன் காரணமாக வந்திருக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது கிட்டத்தட்ட நாம் பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட இருந்து இருந்து கேட்கக்கூடிய சில கேள்விகள் மூலமாகவும் அவர்கள் வாய் வழியாக சொல்லக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் மூலமாகவும் நாம் வந்து நிறைய தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது இந்த வலி, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வலி எந்த இடத்துல வந்து இருக்குன்றது நம்ம வந்து தெரியணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பல பேருக்கு வந்து சில விஷயங்களை சொல்லும் பொழுது ஒரு மாதிரியாக வந்து இருக்கும். அதுவே நம்ம வந்து எந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்து மாற்றி சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து இவங்களை ஃபிசிக்கலாக எந்த இடத்துல பெயின் வந்து இருக்குது அப்படின்றத வந்து டச் பண்ணி நமக்கு வந்து காமிக்க வந்து சொல்லணும். நாம் வந்து குதிங்கல்ல எந்த இடத்துல வலி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து நாம் அந்த லொக்கேஷன்றதை ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு வந்து காமிக்கணும். குதிங்கல்ல வந்து உள்பக்கம் வந்து வலிக்குதா, இல்லை வந்து வெளிப்பக்கம் வந்து வலிக்குதா, நடு பகுதியில் வந்து வலிக்குதா, இல்லை குதிங்கால் பின்புறம் கொஞ்சம் மேலே வந்து அந்த இடத்துல வந்து வலிக்குதா. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து குதிங்காலில் எந்த பக்கம் வந்து வலிச்சாலும் குதிகாலில் வலி அப்படின்றத தான் அவங்க வந்து சொல்லுவாங்க.
அப்போ நம்மளுக்கு இந்த குதிங்கால் வலி அப்படின்றத நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் வந்து பண்ணி பார்க்க தெரிஞ்சிருக்கணும். ரைட். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு எந்த இடத்துல வந்து பெயின் வந்து இருக்குது, பெயின் வந்து தொட்டாலே வந்து வலிக்குதா இல்லை ஏதாவது வேலை செய்யும்போது வலிக்குதான்றதை நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் ப்ரெஷர் கொடுத்தாதான் பெயின் வந்து இருக்கும். ஒரு சிலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீப் ப்ரெஷர் கொடுத்தாலும் பெயின் வந்து இருக்காது. இவங்க நிற்கும் போது மட்டும்தான் பெயின் வந்து இருக்கும், அல்லது இயர்லி மார்னிங் மட்டும்தான் வந்து பெயின் வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலி எந்த இடத்துல வந்து இருக்குன்றதை நமக்கு வந்து தொட்டு பார்த்து நம்ம வந்து எந்த லொக்கேஷன்றதை நம்ம வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிறணும். அந்த தொட்டு பார்க்கும் பொழுதே பாதங்கள் வந்து எந்த அளவுக்கு கடினமாக இருக்குன்றது நம்மளுக்கு வந்து தெரியும். பொதுவாக அந்த பிளான்டர் ஃபேசிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இது இந்த பாதத்தில் அந்த தொடும் பொழுதே அவர்களுக்கு வந்து ஒரு டைட்னஸ் நல்லா வந்து தெரியும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடும் பொழுதே தெரிஞ்சு போயிடும் இவர்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் வந்து சேர்த்து வந்து இருக்குது அப்படின்னு. அடுத்தது பாதத்தை வந்து நம்மளுக்கு பார்க்கும் பொழுதே இவர்களுக்கு வேறு ஏதாவது அப்நார்மலான டிஃபார்மிட்டி ஏதாவது இருக்குன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். பாதங்களை உங்களுக்கு வந்து அசைக்கும் பொழுதோ, மேலும் கீழும் அசைக்கும் பொழுதோ, இல்லை உள் பக்கமும் வெளிப்பக்கமும் அசைக்கும் பொழுதோ இவர்களுடைய டிஃபார்மிட்டி இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களோட மூவ்மெண்ட் வந்து அப்நார்மலாக வந்து இருக்கும். ஸோ இந்த டிஃபார்மிட்டியும் இருந்து மூவ்மெண்ட்டும் அப்நார்மலாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்க இந்த பாடியில் வந்து செயல்படக்கூடிய அந்த நார்மலான பயோமெக்கானிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்கும். நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த line of gravity, centre of gravity இதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக வந்து ஒரு ஹியூமன் பாடியில் எப்படி இருக்கணுமோ அதில் வந்து எல்லாமே வந்து மாறி இருக்கும். அப்படி மாறி இருக்கும் பொழுது இவர்களுக்கு வந்து வெயிட் பேரிங் வந்து ரொம்ப அப்நார்மலாக வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். இதனால இவங்களுக்கு இந்த கல்கினியல் ஸ்பர் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். இந்த இரண்டு விஷயங்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கேட்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட இவர்களுக்கு கல்கினியல் ஸ்பர் இருக்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்த முடியும். ரைட். ஸோ அப்போ அதையும் தாண்டி நம்மளுக்கு வந்து இந்த எலும்பு பாதிப்பு கல்கினியல் ஸ்பர் தானா அப்படின்றத நம்ம வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னீங்கன்னா அடுத்து எக்ஸ்ரே வந்து இருக்குது, இமேஜிங் ப்ராசஸ் வந்து இருக்குது. எக்ஸ்ரேல வந்து நம்மளுக்கு வந்து பார்க்கும் பொழுது இந்த கால்சியம் டெபாசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொக்கி மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஒயிட்டிஸ் அந்த ஐசிங் அப்பியரன்ஸில் வந்து நல்லா வந்து தெரியும். ஸோ இதை நம்ம வந்து வச்சுக்கிட்டு உறுதிப்படுத்த முடியும். எக்ஸ்ரே வந்து பார்த்த உடனே நல்லா நம்மளுக்கு வந்து தெரியும். ரைட். ஸோ அப்போ வந்து இது போனி குரோத்தா இல்லை கால்சிஃபிகேஷனான்றதையும் நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் வந்து பண்ண முடியும்.
போனி க்ரோத்துக்கும் கல்சிஃபிகேஷனுக்கும் இந்த எக்ஸ்ரேலாம் நல்லா வந்து வித்தியாசம் வந்து தெரியும். ரைட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு அல்ட்ராசோனோகிராம்லேயும் நம்ம வந்து பார்க்கலாம். அல்ட்ராசோனோகிராமில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இங்கே உள்ளே இருக்க சாஃப்ட் டிஷ்யூஸில் வந்து என்னென்ன பாதிப்புகள்லாம் வந்து இருக்குது, இங்கே இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ்லாம் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு வந்து இருக்கா, இல்லை வந்து முடிஞ்சிருச்சா, இல்லை வந்து கால்சியம் டெபாசிஷன் மட்டும் வந்து இருக்கா அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாது இங்கே பிளான்டர் ஃபேஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சோல் வந்து நமக்கு வந்து என்ன பாதிப்பு வந்து இருக்குது, அந்த பேண்ட் லைக் ஸ்ட்ரக்சர் வந்து அதுவும் வந்து பாதிக்கப்பட்டது இருந்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்குது, அதுவும் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ரைட். ஸோ இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அல்ட்ராசோனோகிராம் மூலமாக நம்ம வந்து பார்க்கலாம். கடைசி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வந்து ஒரு ஸ்கேனிங் ப்ரொசீஜர் எம்ஆர்ஐ ஸ்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து பொதுவாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து பார்த்தீங்கன்னா கல்கினல் ஸ்பார் நமக்கு வந்து கண்டுபிடிக்கிறத விட கல்கினல் ஸ்பாரோட சேர்த்து வேறு ஏதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்புகள் வந்து ஏதாவது இருக்கா. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போனில் மைல்டு ஃப்ராக்சர் வந்து இருக்கும், அது ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கலாம், இல்லாட்டி ரொம்ப ஓல்டு ஃப்ராக்சராகவும் வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில பிரச்சனைகளை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மிகவும் அரிதாக தேவைப்பட்டால் தான் இது வந்து எடுத்து வந்து பார்ப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து இவ்வளோ பரிசோதனைகள் செய்யும் பொழுதும் நம்ம வந்து வேறு எது பாதிப்புகளும் இந்த கல்கினல் ஸ்பரும் ரெண்டும் வந்து ஒன்றா வந்து இருக்கா, இல்லை வந்து சில நேரங்களில் இந்த கல்கினல் ஸ்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற பாதிப்புகளோட சேர்த்து வந்து இருந்துச்சு அப்படின்னீங்க சிம்டம்லாம் எப்படி வந்து இருக்கும், இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறுபாடு பண்ணி நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதத்தில் நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து வேறு வந்து சொல்லியிருக்கோம். வேறு ஏதாவது நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஃப்ராக்சர் வந்து இருந்திருக்கலாம், பிளான்டர் ஃபேசிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு வந்து இருக்கக்கூடிய ஏதாவது பாதிப்புகள் வந்து இருந்திருக்கலாம். சில நேரங்களில் வந்து இந்த எலும்புகளுக்கு வந்து இல்லாட்டி சதைகளுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு வந்து அழுத்தம் வந்து இருந்தாலும் இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து இருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டார்சல் சனம் சிண்ட்ரோம்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். அது போன்ற ஏதாவது நமக்கு வந்து பாதிப்புகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் இவர்களுக்கு வந்து இருக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தசைகள் இதெல்லாம் வந்து உராய்வுகளை வந்து குறைப்பதற்காக சின்ன சின்ன ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து எதாவது டேமேஜ் ஆகி அது எதனால வந்து உங்களுக்கு வந்து எதுவும் வலியை வந்து ஏற்படுத்துதா, இந்த மாதிரியான வந்து விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து பார்க்கறது மூலமாக நம்மளுடைய குதிகால் வந்து வலி எதனால் வருதுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். அது வந்ததுக்கப்புறம் அதோடைய வந்து அறிகுறிகள்லாம் நம்ம வந்து அதையும் நம்ம வந்து வேறுபாடு பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிக்கவும் இது வந்து உதவியாக வந்து இருக்கும்.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா சிம்டம் வந்து இதுதான், ரைட், இப்படி தான் வந்து இருக்கும், ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா இன்னும் அது கிளியராக வந்து தெரியும். இது போன்ற தகவல்கள் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருந்து தெரிஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.